ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதமான வாக்குத்தத்தமான வசனம் மத்தேயு 28:6. அவர் இங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். கர்த்தரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நம்ம விசேஷ விதமாக கர்த்தருடைய உயிர்ப்பின் பண்டிகையை நம்ம கொண்டாடுறதுக்காக ஆசரிச்சிட்ருக்குறோம். இந்த நாள் ரொம்பவே பெரிய ஒரு ஆசீர்வாதமான நாள். ஏன் அப்படின்னா, கர்த்தர் நம்மளுடைய இல்லத்திலும் உள்ளத்திலும் உயிர்ப்பிக்கிற ஒரு திருநாளாக இருக்குது. அவர் இங்கே இல்லைன்னு யார் சொன்னா? யாருக்கிட்ட சொன்னா? ஒரு பெண்கள் போய் தான் அதிகாலையில் நம்ம இயேசுடைய சரீரத்திற்கு நல்ல ஒரு வெள்ளை போல போடலான்னு ஆசையோடு போகிறாங்க. பெண்களை இந்த சமுதாயம் எந்த அளவுக்கு நம்மளை ஒதுக்கி வைக்குதோ அந்த அளவுக்கு இயேசு கிறிஸ்து நேசிக்கிறார். ஒரு வீட்டில் ஒரு பொன் குழந்தை பிறந்துட்டு அப்படின்னாலே எத்தனை வார்த்தைகள், எத்தனை பழி சொற்கள், அதுவும் அது ஒரு பெண்ணுக்கிட்ட தான் வரும். அதுவும் அந்த பெண்மணி தான் சொல்லுவாங்க. பொண்ணாக பிறந்துட்டு பொண்ணுக்கே நாம் விரோதியாக இருக்கும்போது எவ்வளோ பெரிய ஒரு மோசமான ஒரு சமுதாயத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். பெண்களை முன்னாடிலாம் பெண்கள் நாட்டின் கண்கள்னு சொல்லிட்டு இப்போ அந்த கண்ணையே எல்லாரும் குத்துற மாதிரி நம்மளுடைய சமுதாயம், நம்மளுடைய தேசம் மாறிக்கிட்டு வருது. ஒவ்வொரு சிறு பிள்ளைகளையும் கொஞ்சி அதை பார்க்குற நம்மளுடைய கண்கள் இப்போ ரொம்பவே பெரிய வித்தியாசமாக கொண்டுட்டு போகுது. இந்த பிசாசின் வலை, சாத்தான் வலை இந்த செல்ஃபோன் தான். மொபைல் ஃபோனை ஆன்லைன் படிப்புக்காக பயன்படுத்தின பிள்ளைகள்லாம் இப்போ வேறு விதமாக பயன்படுத்துகிறாங்க. அதை பார்த்து அவங்களுடைய இருதயம் கரைப்பட்டதுனால, தீட்டுப்பட்டதுனால தான் நம்மளுடைய தேசம் இரத்த பலியில் இருக்குது. இது எல்லாத்துக்கும் தான் இயேசு கிறிஸ்து சிலுவை பாடுகளை சுமந்தார். நாம் நல்லா இருக்கணும், நம்மளுடைய ஆசீர்வாதம் எல்லாம் தடைப்படக்கூடாதுன்னு இயேசு கிறிஸ்து அத்தனை அடிகளையும் பொறுமையாக சகிச்சார். இப்போ நம்ம சமுதாயத்தில் எல்லாரும் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஏண்டா பெண்ணாக பிறந்தோம், அதனால தானே இவ்வளோ பாடுன்னு சொல்கிறோம். ஆனால் பாருங்க, இயேசு கிறிஸ்து நம்மளை விட எத்தனையோ மடங்கு பாடுகளை பட்டார். 40 நாட்கள் அவர் புசிக்கவும் இல்லை, ஒன்றும் குடிக்காமலேயும் அப்படிப்பட்டதான ஒரு வியாகுலப்பட்டார். அதுக்கப்புறமாவும் சிலுவையின் பாடுகள் கொஞ்சம் நெஞ்ச பாடாக இருக்காது. அதை தூக்குறதுக்கு கூட நம்மளை சாதாரண ஒரு மனுஷனாக தான் இயேசு கிறிஸ்து வந்திருக்கும் போது அதை தூக்குறதுக்கு கூட பலன் இல்லை தான். ஆனாலும் அவ்வளோ பெரிய வெயிட்டையும் இயேசு கிறிஸ்து நமக்காக தான் சுமந்தார். ஆனால் நாம் பெண்களாக பிறந்திருக்கிற நம்மளுக்கு ரொம்ப பெரிய ஒரு கிஃப்ட் என்ன தெரியுமா? இயேசுடைய சிலுவையில் நாம் அந்த பாடுகளை சுமக்கிறதுக்கு தான் நம்மளை இந்த உலகத்தில் அனுப்பிச்சு வச்சுருக்காரு. எத்தனையோ பாடுகள் இருக்கத்தான் செய்யுது. பெண்கள் மத்தியில் பார்க்கும்போது ரொம்ப பாடுகள் தெரியும். எங்கே போனாலும் பெண்களை தான் மட்டமாக பேசுவாங்க. பொன் குழந்தை பிறந்துச்சுன்னா பொண்ணைத்தானே சொல்லுவாங்க. இப்படிப்பட்டதான சமுதாயத்தில் வாழ்கிற நாம் இயேசு கிறிஸ்துக்கிட்ட நம்ம பற்றி கேட்போம். பெண்கள் எவ்வளோ பெரிய முக்கியமானவர்கள். ஒரு வீட்டில் ஒரு பொண்ணு இல்லை அப்படின்னா அந்த வீடு எவ்வளோ பெரிய அலங்கோலமாக்கப்பட்டிருக்கும். இது எல்லாவற்றையுமே ஒரு மனுஷங்களாக நாம் கண்டிப்பாக அதை புரிஞ்சுக்கிடணும். இயேசு கிறிஸ்துக்கு பெண்களை ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா அவங்க தான் நம்மளுடைய வீட்டில் முதன் முதலாக எழும்பி எல்லா வேலைகளையும் செஞ்சு அவங்கள கவனிச்சுக்கிற எல்லா பொறுப்புகளும் அழகாக செய்து முடிக்கிற நேர்த்தியான ஒரு குணங்கள் பெண்கள்கிட்ட இருக்குன்னு அவருக்கு தெரியும். ஆனால் எல்லாரும் ஒதுக்கி வைக்கும்போது இயேசு கிறிஸ்து அதை நேசிக்க தானே செய்வார். இதே மாதிரி மரியாள், தூய்மையான அந்த மரியாளை பிதா தேடி தான் இயேசு கிறிஸ்துவை அவங்க வயிற்றில் கொடுத்தாங்க. இதே மாதிரியான தூய்மையான உள்ளம் கொண்ட நாம எப்பொழுதுமே பரிசுத்தமாக இருக்கிறதுக்கு கர்த்தர்கிட்ட தான் கேட்கணும். பரிசுத்தமாகவும் மற்றவர்களுக்கு நம்ம இடர்பாடுகளாகவும் இருக்கக்கூடாது. இப்படிப்பட்டதான பெரிதான கிருபைகளை நம்ம இன்றைக்கு கேட்போம். இன்னமும் ஆண்களுக்குமே இயேசு கிறிஸ்துவுடைய பாடுகளை பற்றி கண்டிப்பாக புரியணும். ஏன் அப்படின்னா அவங்களுமே இந்த பூமியில் வேர்வை சிந்தி தான் பிழைக்கிறாங்க. அப்போ அதுவும் ஒரு பெரிய பாடு தான். அதனால் எல்லா மனுஷர்களுக்கும் பாடு இருக்கத்தான் செய்யும். அதுதான் சிலுவையின் பாடுகளை நம்ம சுமந்து அவருடைய எல்லா விதமான கற்பனையின்படி வாழ்ந்து நம்மளுக்கு உண்டான கர்த்தருடைய நெருங்கிய ஒரு உறவை ஏற்படுத்தி கொண்டோன்னா நாம் பாவம் செய்ய முடியாது. பாவத்திற்கு நம்ம செத்து போய் கர்த்தரோடு நம்ம உயிர் தெழுறதுக்கு அது ஒரு நல்ல ஒரு வசதியாக இருக்கும். அதனால் நம்ம தினந்தோறும் வேதத்தை ஆராய்வோம், தியானிப்போம், கர்த்தரோடு நடக்கிறதுக்கு பழகிக்கொள்வோம், தினந்தோறும் கர்த்தரோடு பேசுவோம், நல்ல விதமான உறவாக ஆக்கிக்கொள்வோம் இயேசு கிறிஸ்துவை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.